Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இது இந்த அப்பனுக்கும் சுப்பனுக்கும் ஏற்ற மாதமாக திகழுது. இந்த குறிப்பிட்ட மாதத்தில் சிவபெருமானையும் அவருடைய மகனாக இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானையும் போற்றி வணங்குறது அப்படின்றது நமக்கு சிறந்த பலன்களை கொடுக்கும். இந்த குறிப்பிட்ட மாதத்தில் நம்ம சிவ மந்திரங்கள் நிறைய ஜபிக்கிறது வந்து சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்கும். சிவ நாமத்தை சொல்றதுக்கு காரண காரியம் நேரமே தேவையில்லைங்க. எல்லா நேரமும் வந்து சிவ நாமங்களை வந்து சொல்றது சிறந்த பலன்களை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக சிவபுராணம் படிக்கிறது அப்படின்றது சிறந்த பலனா கொடுக்கும் அப்படின்னு சிவபுராணத்தில் ஒருங்கிருக்கக்கூடிய சிவயோக ரகசியம் என்ன அப்படின்றத ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். நீங்க அதையும் பார்த்து செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது இந்த சிவபுராணத்தை படிக்கிறது ஸ்ரீருத்ரம் படிக்கிறதுக்கான சமமான பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்றது இருக்கு. அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. இறை தேடுற நம்ம இந்த இறைவனையும் BhairavaViews seven eight six மூலியமாக இணைந்து தேடுவோம் வாங்க. இப்ப நம்ம பார்க்க போறது லிங்காஷ்டகம். இந்த லிங்காஷ்டகத்தை படிச்சா நமக்கு என்ன பலன் அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். ஜாதக குறைகளை நீக்கிறதுக்கும் சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு அளிக்கக்கூடிய மகா மந்திரமாக திகழக்கூடியது இந்த லிங்காஷ்டகம். மகான்களிலேயே உயர்ந்தவராகவும் சிவபெருமானுடைய அம்சம் பொருந்தியவராகவும் வணங்கப்படக்கூடிய ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ஆதிசங்கரர் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, தேசமெங்கும் எல்லா இடத்துக்கும் போய் பல புண்ணிய வழிபாடுகளை சகல மக்களுக்கும் வந்து சொல்லி கொடுத்திருக்காரு. அவர் இயற்றிய அவருடைய அருளால சில பல ஸ்லோகங்கள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் வந்து முக்கியமாக கருதப்படக்கூடியது இந்த லிங்காஷ்டகம். இந்த லிங்காஷ்டகத்தை நம்ம படிக்கும் பொழுது எதிரிகளுடைய எதிர்ப்பை எதிர்கொள்றதுக்கும் ஜாதக ரீதியான தோஷங்களை நீக்கவும் சவால்களை வந்து எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்றதும் கஷ்ட நஷ்டங்களை வெல்லக்கூடிய அனைத்து விதமான தைரியத்தையும் நமக்கு இந்த லிங்காஷ்டக ஸ்லோகம் பாராயணம் பண்ணும் பொழுது நமக்கு கிடைக்கும் அப்படின்றாங்க. ஸ்ரீ லிங்காஷ்டகத்தை நம்ம எப்ப படிக்கணும்? இப்ப நான் ஏற்கனவே சொன்ன சிவநாமத்தை சொல்றதுக்கு நேரம் காலமே தேவையில்லை. இன்னைக்கு தான் சொல்லணும், இன்னைக்கு தான் சொல்லணும், இந்த டைம்ல தான் சொல்லணும், இந்த நேரத்துல சொல்லக்கூடாது அப்படின்றது. அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை எந்த நேரம் வேணாலும் நம்ம சொல்லலாம் அப்படின்னும் பொழுது அதே போல இந்த லிங்காஷ்டகத்தையும் நம்ம எல்லா நேரமும் படிக்கலாம். கார்த்திகை மாதத்துல படிக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப பலன்கள் அதிகமாக இருக்கு. ஏற்கனவே வந்து கார்த்திகை சோமவார விரதத்துல வந்து என்ன பலன்றதுக்கான வீடியோவையும் கொடுத்துருக்கோம். அதை பார்க்காதவங்க நீங்க அதையும் செக் பண்ணி பாருங்க. அப்ப இந்த சோமவாரத்துல விரதம் இருக்கிறவங்க, பிரதோஷ வழிபாடுகள் செய்யறவங்க, அந்த மாதிரியானவங்க இந்த மந்திரத்தை ஜபிக்கிறது வந்து சிறந்த பலன்களை கொடுக்கும். காலை மாலை அப்படின்ற ரெண்டு வேளையும் வந்து உங்களால் முடிஞ்சா சிவாலயத்துக்கு போய் இந்த பாடலை ப பாடலாம். அப்படி இல்லை அப்படின்னா எங்களுக்கு வீட்டில் இருந்தே நான் வந்து இந்த மந்திரத்தை சொல்றேன் அப்படின்னாலும் சரி, அந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். இந்த மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது சிவபெருமானுடைய அருள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அதையும் தாண்டி இந்த மந்திரத்தை நம்ம சொல்லும் பொழுது சிவலோக பிராப்தம் கிடைக்கக்கூடிய வழியும் நமக்கு கிடைக்கும். சிவலோக பதவியை அடையிறதுக்கான மார்க்கத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது, அந்த வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வ நன்னெறியில நம்ம போகிறதுக்கான வழியை வந்து இந்த வந்து வழிகாட்டியாக இந்த லிங்காஷ்டகம், இந்த சிவபெருமானுடைய வழிபாடுகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது. ஏற்கனவே வந்து நான் வந்து சிவபெருமானுடைய வழிபாடுகள் சொல்லும் பொழுது நான் சொல்லியிருக்கேன், அந்த சிவபெருமானுடைய வழிபாடுகள் யார் ஒருத்தவங்க முழுமையாக செய்கிறாங்களோ அவங்களுடைய இறப்பு அப்படின்றது அந்த மார்கழி மாதத்துல சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய அந்த ஏதோ ஒரு நாட்கள்ல மட்டுமே இருக்கும் அப்படின்றது. அதற்கான சான்றுகளும் இருக்கு. அந் இந்த லிங்காஷ்டகம் படிக்கும் பொழுது இன்னும் வந்து பலன்கள் அதிகமாக நமக்கு கிடைக்கும். அந்த லிங்காஷ்டக பாடலை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க அதையும் நீங்க வந்து செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.